அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இரவில் நீங்கள் தூங்கினாலும் உங்களுடைய எண்ணங்கள் தூங்குவதே இல்லை. மனம் பாதிக்க செய்கின்ற விஷயங்கள், கவலைகள், வேதனைகள், பிரிவுகள், ஏமாற்றங்கள், இப்படி ஏதாவது சில நிகழ்வுகள் பகல் பொழுதுல ஏற்பட்டிருந்தால் அதனால் ஏற்படுகின்ற அந்த எண்ணங்கள் மனதில போய் ஆழமாக பதிவாகி விடுகிறது. அது கவலையா இருக்கலாம், வேதனையா இருக்கலாம், யாராவது இறந்து போயிருக்கலாம், அந்த பிரிவாக இருக்கலாம், இல்லை யாராவது உங்களை ஏமாற்றி இருக்கலாம், துரோகம் செய்திருக்கலாம். இப்படி ஏதோ சில நிகழ்வுகள், இதெல்லாம் என்ன ஆகுது? மனதை பாதிக்க செய்கிறது இல்லையா? அது கவலையா போயிடுது, வேதனையா போயிடுது, பாதிக்க செய்கிறது. இப்படி சில நிகழ்வுகளுடைய எண்ணங்கள் அது உங்க மனசுல என்ன ஆகுது? ஆழமா போய் பதிவாகுதா இல்லையா? அந்த கவலையிலிருந்து உங்களால விடுபட முடியல. அது மேலும் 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 கவலைப்பட செய்யுது. ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு நிகழ்ச்சி உங்களை கவலைக்குள்ளாகி இருக்குது, ஏதோ ஒரு நிகழ்ச்சி உங்களை துயரத்திலேயே வச்சிருக்கிறது, ஏதோ ஒரு நிகழ்ச்சி உங்களை வேதனையிலேயே வச்சிருக்குது இல்லையா? இப்ப இந்த கவலையா இருந்தாலும் சரி, வேதனையா இருந்தாலும் சரி, பிரிவா இருந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் சரி, இது ஏதாவது உங்க வாழ்க்கையில நடந்து இருக்குது இல்லையா? இது என்ன ஆகுது? மேலும் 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 கவலைப்பட செய்யுது, மேலும் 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 வேதனைப்பட செய்யுது, மேலும் மேலும் துயரப்பட செய்யுது. அதை நினைச்சு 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 மனம் என்ன ஆகுது? கலங்குகிறது. நீங்க நினைக்க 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 அது ஆழ் மனசுல போய் மிக ஆழமாக பதிவாகி விடுகிறது. இந்த ஆழமான பதிவான அந்த எண்ணங்கள் இருக்குது பாருங்க, இது பெரும்பாலானோரை இரவுல தூங்க விடுறதே இல்லை.
உங்களுக்கு எதிர்பாராத உங்களுக்கு அன்பானவர் ஒருவர் இறந்து போயிடுறார். அந்த இறப்பை நீங்க எதிர்பார்க்கல. ஒரு விபத்திலேயோ இல்ல ஒரு ஹார்ட் அட்டாக்லயோ இல்ல ஏதோ ஒரு காரணத்துல இறந்து போயிடுறாரு. அது மனசு எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது. அதை நினைச்சு, அந்த பிரிவை நினைச்சு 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 வேதனையில இருக்கிறீங்க. இந்த வேதனை உங்களை இரவுல தூங்க விடுதா? தூங்க விடாது. இந்த ஆழமான இந்த எண்ணங்கள் இரவில் நிறைய பேரை தூங்க விடுவதில்லை. சரி, அப்படியே ஒரு சிலர் தூங்குறாங்க அப்படின்னா அவங்க தூங்குவாங்க, ஆனா அந்த எண்ணங்கள் தூங்குவதே கிடையாது. அது ஓடிக்கொண்டே இருக்கும். அதை உங்களால் புரிந்து கொள்ள முடியாது. அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஆனா இரவில் நீங்கள் எந்த எண்ணத்தை வைத்துக் கொண்டு படுக்கிறீர்களோ, துக்கமோ துயரமோ வேதனையோ பிரிவோ கலக்கமோ ஏதோ ஒரு எண்ணங்களை வைத்துக் கொண்டு நீங்கள் படுக்கிறீங்க. அதே எண்ணங்கள் காலையில் எழும்போதும் அந்த எண்ணங்கள் மறுபடியும் வெளியே வந்து உங்களை அதே நிலையில் தான் வச்சிருக்கும். இதுல சென்டர்ல நீங்க தூங்கிறீங்கல்ல, ஆனா உங்களுக்கு தெரியாத உங்களோட உடலிலும் உங்களுடைய முகங்க உங்க முகத்திலும் பல்வேறு மாற்றங்கள் நடைபெறுகிறது என்பதை மனவியல், உளவியல் விஞ்ஞானிகள், மருத்துவ விஞ்ஞானிகள் தெளிவாக கண்டுபிடித்து கூறுகிறார்கள். என்ன, இந்த மனதை பாதிக்க செய்த அந்த விஷயங்களோடு அந்த எண்ணங்களோடு நீங்க படுக்கிறீங்க இல்லையா, இந்த கவலை, வேதனை, துக்கம், துயரம், இதெல்லாம் அந்த எண்ணங்கள் என்ன ஆகுதுன்னா உங்களுடைய ரத்தத்தில் கலக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த ரத்தத்தில் கலந்த அந்த எண்ணங்கள் என்ன ஆகுதுன்னா உங்களுடைய முக அழகை சீர்குலைக்கிறது, முக வடிவமைப்பையே மாற்றி விடுகிறது. அது அசிங்கமாக அகோரமாக அந்த முக அமைப்பை தசைகளை மாற்றுகிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார். இரவுல கவலையோடு வேதனையோடு படுத்துவேன், காலைல சந்தோஷத்தோடு வேதனையோடு எழுந்து போனா அந்த எண்ணங்கள் எதை நினைத்து கொண்டு படுத்தானோ அது அவன் உடம்புல உள்ள வேலை செய்கிறது. காலையில இன்னும் முகம் ஒரு விகாரமாக அதே கவலையோடு வேதனையோடு தான் அவன் என்ன பண்றான், எழுந்துக்கிறான். எண்ணங்களுக்கு எவ்வளவு சக்தி இருக்குது பாருங்க. ரத்தத்துல கலக்குது, உடல்ல அங்கங்களை பல பாதிப்புகளை கொண்டு வருது, சரியா செயல்பட விடாத போகிறது.
அதே நேரத்தில் முகத்தில் அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்ற மாதிரி முகத்தினுடைய பொலிவை இழக்க செய்கிறது. சரி, இரவுல நீங்க ரொம்ப சந்தோஷத்தோட ஆனந்தமான மனநிலையில மகிழ்ச்சியான மனநிலையில நீங்க படுக்கிறீங்க. அன்றைய பூரா ஏதோ ஒரு நல்ல நிகழ்வு உங்களுக்கு நடந்திருக்குது, அதை நினைச்சு நினைச்சு சந்தோஷப்பட்டு இருக்கிறீங்க. அதுவும் ஆழ் மனசுல போய் பதிவாகுது. அதே சந்தோஷத்தோட அதே ஆனந்தத்தோட அதே மகிழ்ச்சியோட இரவுல நீங்க போய் படுக்கிறீங்க. அந்த எண்ணங்களும் ரத்தத்தில் கலக்கிறது, அதுவும் முக தசைகளை மாற்றுகிறது. என்னவா, காலையில் எழும்போது முகப்பொலிவோடு பிரகாசமாக அந்த முகமானது இருக்கும். துக்கத்தோட படுக்கிற முகம் வீங்கி இருக்கும், கண்ணெல்லாம் சிவந்து இருக்கும், கண்ணை சுத்தி ஒரு கருவளையம் உருவாகும், கண்ணு ஏதோ உள்ள போயிட்ட மாதிரி ஒரு தோற்றம் தெரியும். இது மனதை பாதிக்க செய்கின்ற அந்த எண்ணங்கள் முகத்தினுடைய அழகிய கெடுத்து விடுகிறது என்பதை மனவியல் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து கூறுகிறார்கள். சந்தோஷமா படுத்து காலையில எழுந்தீங்கன்னா முகமே ஒரு பிரகாசமாக ஒளி மிகுந்த முகமாக மற்றவங்களை அட்ராக்ட் பண்ற ஒரு பவரோடு நீங்கள் எழுந்து கொள்கிறீர்கள். அப்போ நல்ல எண்ணங்கள் தீய எண்ணங்கள் உடலில் எந்த அளவு பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது, முகத்தில் எந்த அளவிற்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது என்பதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ உங்கள் மனதை பாதிக்க செய்கின்ற எண்ணங்களாக இருந்தால் அது முதல்ல இரவுல தூக்கத்தை தர்றதில்ல, அப்படியே தூக்கத்தை தந்தாலும் உடல்ல ஒரு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி முக அமைப்பையே மாற்றி விடுகிறது. அப்போ நல்ல எண்ணங்கள் தீய எண்ணங்கள், இந்த ரெண்டு எண்ணங்களுக்கு உடல் எவ்வாறெல்லாம் பாதிக்கப்படுகிறது. இரவுல உங்களுக்கு தெரியாத உள்ள உடல்ல அந்த வேலைகள் நடைபெறுகிறது. நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? நல்லா தூங்குறதா நினைக்கிறீங்க இல்லையா? இல்ல, தூக்கத்துல உங்களுக்கு உடல் தான் ஓய்வு, மனம் ஓய்வு பெறுவதில்லை, மனம் தூங்குவது இல்லை. மனம் உள்ள வேலை செய்துனுக்குது இரவு முழுவதும். அப்படி மனம் வேலை செய்யறது ரத்தத்துல போய் கலக்குது, நாடி நரம்புகள்ல போய் செயல்பட வைக்குது, முகத்தினுடைய தசை நார்களை மாற்றுகிறது. இந்த உள் உடம்பு வேலைகளை எல்லாம் உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களுடைய உடல் அமைப்பையும் முக அமைப்பையும் நன்றாக இருக்கச் செய்வதும் அது பொலிவிழந்து போகச் செய்வதும் இரவிலே உங்கள் மனதிலே ஓடுகின்ற எண்ணங்களை பொறுத்துதான் அமைகிறது என்பதை உளவியல் விஞ்ஞானிகள் தெளிவாக எடுத்து கண்டுபிடித்து கூறியிருக்கிறார்கள். அப்ப இரவுல படுக்கும்போது எப்படி படுக்கணும்? ஐயா துக்கையா, கவலையா, வேதனையா இருக்கிறையா, நீங்க சொல்ற மாதிரி எப்படி ஐயா என்னால சந்தோஷமா இருக்க முடியும்? ஆனா முடியாதுதான். அதை அனுபவிச்சுதான் ஆகணும். முடிந்த அளவிற்கு இரவிலே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையோடு, ஒரு சந்தோஷமான மனநிலையோடு, ஒரு ஆனந்தமான மனநிலையோடு இன்றைய பொழுது இறைவன் நல்லபடியாக கழித்திருக்கிறான். இன்றைய பொழுது இறைவன் என்னோடு உடனிருந்து எனக்கு வரக்கூடிய தீங்குகளை எல்லாம் தடுத்து இருக்கிறான். இந்த நாளை ஒரு அற்புதமான நாளாக, ஒரு ஆனந்தமான நாளாக எனக்கு அமைத்து தந்த இறைவனுக்கு நன்றி என்று கூறிவிட்டு மனதை ஒரு பொங்க செய்கின்ற விதத்தில், ஒரு மகிழ்ச்சியில் ததும்பி போகின்ற ஒரு புன்சிரிப்போடு இரவில படுத்திருக்கிறேனால் காலையில் நல்ல தூக்கமும் வரும். அந்த மன எண்ணங்கள் உங்களை என்ன செய்யும்னா, காலையில் எழுந்துக்கிறீங்கன்னாவ ஒரு முகம் ஒரு அழகோடு ஒரு பொலிவோடு எழுந்திருப்பீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.